ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Uttar Pradesh பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் Maha Kumbh Mela ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கோடிக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி 26ஆம் தேதியுடன் Maha Kumbh Mela நிறைவு பெற உள்ள நிலையில் நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. இது தொடர்பாக பேசிய சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் Akhilesh Yadav, மகா கும்பமேளாவில் பங்கேற்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொண்டே உள்ளனர். இப்போது கூட பலர் மகா கும்பமேளாவிற்கு செல்ல திட்டமிடுகிறார்கள். ஆனால் அவ்வாறு செல்ல முடியாது. இதுபோன்ற சூழ்நிலையில் மகா கும்பமேளாவின் கால வரம்பை அரசாங்கம் நீட்டிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சாலைகளில் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் கூடுவதை காண முடிகிறது. முந்தைய ஆண்டுகளில் Maha Kumbh Mela 75 நாட்களுக்கு நடைபெற்றன. எனவே இம்முறையும் கால அளவை உத்தரப்பிரதேச அரசு நீட்டிக்க வேண்டும் என்று Akhilesh Yadav வலியுறுத்தியுள்ளார்.